الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, தமிழகத்திலே வாழுகிற முஸ்லிம்களாகிய நமக்கு மத்தியிலே மார்க்க விஷயங்களில் பல கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. நாம் சொல்லுகிற பல செய்திகளை, பிரச்சாரத்தை நம்முடைய மாற்று கருத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மறுப்பதையும், மாற்று கருத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களுடைய பிரச்சாரத்தை நாம் மறுப்பதையும் நீங்கள் சர்வசாதாரணமாக காணலாம். ஏன் இப்படி நமக்குள்ள குழப்பம், நமக்குள்ள ஏன் இப்படி ரெண்டு விதமான நிலைமை? நாங்க சொல்றது என்ன என்பதை எங்கள் வாயினாலேயே நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டால் இந்த குழப்பத்துக்கெல்லாம் என்ன காரணங்கிறது தெளிவாயிரும். யாரு சொல்றது சரி என்பது உங்களுக்கே தெளிவாகி போய்விடும். நாங்க என்ன சொல்றோம் என்றால், நாம ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். Islam என்ற மார்க்கத்தை நம்முடைய வாழ்க்கை நெறியாக நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே வழிகாட்டுவதற்காக இறைவன் ஒரு வேதத்தை தந்திருக்கிறான். திருக்குரான் என்ற அற்புதமான வாழ்க்கை நெறியை, வழிகாட்டி நூலை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த நூலிலே நாம எப்படி நடந்தால் மறுமையில வெற்றி பெறலாம், இம்மையிலையும் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ளலாம் என்பதை ரொம்ப அற்புதமாக அல்லாஹ் Quran ல நமக்கு சொல்லி தந்திருக்கிறான்.
அந்த Quran உக்கு விளக்க உரையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டு காலம் வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். Quran ல என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செய்து காட்டி, தொழ சொல்லி Quran இல் இருக்கிறது, அவங்க தொழுது காட்டினார்கள். நோன்பு வைக்க சொல்லி Quran ல இருக்கிறது, நோன்பு வைத்து காட்டினார்கள். ஹஜ் செய்ய சொல்லி Quran ல கட்டளை இருக்கிறது, எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு செய்து செயல்முறை விளக்கம் தந்தார்கள். இப்படி Quran ல சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டி செயல் விளக்கத்தை நமக்கு முன்னால் வைத்து விட்டு சென்றார்கள். இந்த இரண்டை தவிர வேறு எதையும் மார்க்கம் என்று நீங்கள் ஒத்துக்கொள்ளாதீர்கள். இதான் நாங்க சொல்றோம். நாங்க என்ன சொல்றோம் என்று கேட்டால், நீங்களும் நாங்களும் எதை வேதம் என்று நம்புகிறோமோ அந்த வேதத்தில் உள்ளதை மட்டும் மார்க்கம்னு சொல்லுங்க. நீங்களும் நாங்களும் எந்த நபியை, எந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்புகிறோமோ அவங்க காட்டின வழியில மட்டும் நீங்க போங்க. அந்த ரெண்டு பேரை தவிர வேற யாரு எதை மார்க்கம்னு சொன்னாலும் அதை கேட்காதீங்க. அது நம்மளை பிரிச்சிரும், நம்மளை வழிகெடுத்துரும், நம்மளை கூறு போட்டுரும். இதான் நாங்க சொல்றது. நாங்க சொல்றத சுருக்கமா சொல்றதா இருந்தா இந்த ரெண்டு வரியில சொல்லிட்டு போயிடலாம். நாங்க என்ன சொல்றோம்? Quran ல உள்ளபடி நடங்க, நபிகள் நாயகம் சொன்னபடி நடங்க. உங்க அப்பா பாட்டன் சொன்னார்னு நடக்காதீங்க, உங்க அஜர்த்துமார்கள் சொன்னார் நடக்காதீங்க, உங்க பெரியார்கள் மகான்கள் சொன்னார்கள் நடக்காதீங்க. இப்படி எல்லாம் நடந்தா நம்ம பிளவுபட்டுருவோம். அஜர்த்து சொல்றதை கேட்டீங்கன்னு வைங்க, ஒரு ஊர்ல 7 அசர்த்து இருப்பாரு, 7 பேரும் 7 விதமா சொல்லுவாங்க. 7 பேர் சொல்லையும் 7 விதமா கேட்டோம்னு சொன்னா நம்ம ஏழாயிரும். வழங்குதா? ஏழாயிரம்ல. அந்த அசத்து சொல்றது எனக்கு, இந்த அசத்து சொல்றது எனக்கு, அந்த அசத்து சொல்றது உனக்கு. அசத்து மட்டுமா ஏழா போவாரு, நம்மளும் ஏழாயிரும். நம்ம ஏழு ஆகக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்? அல்லாஹ் சொன்ன ஒரு ஆள் சொன்னதை கேட்டா நம்ம ஏழாக மாட்டோம். அல்லாஹ் சொன்னதை கேளு, ஒரு அல்லாஹ் தானே. நான் அந்த அல்லாஹ் சொல்றதை கேட்கிறேன், நான் இந்த அல்லாஹ் சொல்றதை கேட்கிறேன்னு சொல்ல முடியுமா? அல்லாஹ்ங்கிற ஒருத்தன் ஒருத்தன் சொல்றதை கேட்டால் நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம். அதே மாதிரி ஒரு தலைவர், ஒரு நபி, நபி சொல்றதை கேட்கும்போது நம்ம ஏழாவோமா? நாங்க இந்த நபியை கேட்போம், நீங்க அந்த நபியை கேட்கறீங்கன்னு சொல்ல இயலுமா? நம்ம எல்லாத்துக்கும் ஒரு நபி தான், நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அல்லாஹ், நம்ம எல்லாத்துக்கும் ஒரு வேதம், நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ரசூலு, ஒரு வழிகாட்டி, ஒரு தலைவர். அவங்க சொன்னதை நீங்க கேளுங்க, நீங்க வெற்றி பெறுவீங்க. இது நாங்க சொல்றோம். ஆனால் மாற்று கருத்துல உள்ள மற்ற அஜர்த்துமார்கள், சமுதாய பெரியவர்கள், சுன்னத்து ஜமாத் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பிரமுகர்கள், அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க?
மார்க்கம் என்னென்னமோ செய்யறாங்க, அது Quran ல இல்ல. மார்க்கம் என்னென்னமோ செய்யறாங்க, அது நபிகள் நாயகம் செய்யல. அப்ப அல்லாஹ்வும் சொல்லாம அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லாம அவர் சொன்னார் இவர் சொன்னார், இத்தனை வருஷமா இருக்கு அத்தனை வருஷமா இருக்குது, இந்த மாதிரியான காரணங்களை சொல்லிக்கொண்டு நிறைய சடங்கு சம்பிரதாயங்களை நாம உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதுல இருந்து விலகுங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம். எதுல ஒன்னா இருப்போம்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதில் ஒன்னா இருப்போம், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படுவதில் ஒன்னா இருப்போம். அவங்க ரெண்டு பேருக்கு மாத்திரம்தான் அதிகாரம் இருக்குது என்ற விஷயத்தில் நம்ம ஒன்னா இருப்போம் என்று ஒற்றுமையின் பக்கம் நம்ம கூப்பிடுறோமே தவிர பிரிவினைக்கு நாங்க கூப்பிடல, குழப்புறதுக்கு கூப்பிடல, கெட்ட வழியில இருக்கிறவங்களை திருத்துறதுக்கு கூப்பிடுறோம். இதுதான் மேட்ருங்க. இதை ஏன் அப்படி நாங்க சொல்றோம், எதுக்காக வேண்டி இதை ஒரு இஷ்யூ ஆக்குறோம் என்று கேட்டால், திருமறை Quran ஐ நாங்கள் வாசித்து பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதலையும் எச்சரிக்கையும் நாங்கள் பார்க்கிறோம். அதுல என்ன இருக்கிறது? நபிகள் நாயகம் அவர்கள் கடைசி ஹஜ் போனாங்க இல்லையா, ஒரு ஹஜ் தான் அது, கடைசி ஹஜ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஹஜ்ஜுக்கு போயிருந்த நேரத்தில் ஒரு வசனம் அவர்களுக்கு அருளப்படுகிறது. ஒரு வசனம், Quran உடைய ஒரு ஆயத்து அவர்களுக்கு அருளப்படுகிறது. அதுல என்ன சொல்லப்படுது தெரியுமா? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினத்திலே. எப்ப நபிகள் நாயகம் உலகத்துல வாழும்போது கடைசி வருஷம், அப்ப அல்லாஹ் சொல்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைக்கு உங்க மார்க்கத்தை உங்களுக்கு நான் முழுமையாக ஆக்கிவிட்டேன். அல்லாஹ் சொல்றான் Quran ல, உங்க மார்க்கம் இருக்குதே அதை நான் ஃபுல்லா நிறைச்சிட்டேன், இன்றைய தினம் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி தந்து விட்டேன். அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருட்கொடையை உங்களுக்கு பரிபூரணமாக்கி விட்டேன். வரதீது லக்குமுல் Islam தீனா, இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக நான் தேர்வு செய்து விட்டேன். அல்லாஹ் சொல்றான், நபிகள் நாயகம் வாழ்ந்தாங்களே அன்னைக்கே மார்க்கத்தை நான் முழுசாக்கிட்டேங்கிறான். முழுசாக்கிட்டானா என்னங்க அர்த்தம்? ஒரு விஷயம் முழுசாகி விட்டதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு விஷயம் நிறைஞ்சிருச்சுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? வேற ஒண்ணுக்கு இடம் இல்லைன்னு அர்த்தம். அதான அர்த்தம். ஃபுல்லா ஆயிடுச்சுன்னா என்ன செய்வீங்க? மறுபடியும் அதுல எதுவும் வைக்கலான்னு அர்த்தம். அல்லாஹ் என்ன பண்றான்? அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழக்கூடிய காலத்திலேயே நான் ஹவுஸ் ஃபுல் ஆக்கிட்டேன், இனிமே எதையும் கொண்டாந்து உள்ள வைக்காத. அப்ப நம்ம என்ன விளங்கணும்? அல்லாஹ் இந்த தீனை முழுமையாக்கி விட்டான் என்று சொன்னால் அதுக்கு பிறகு எதுவும் உள்ளே வரக்கூடாது.
அல்லாஹ் முழுசாவோட தந்துட்டான். குறை இருந்தா அடுத்த ஆள் நிறைக்கலாம். அல்லாஹ் நமக்கு மார்க்கத்தை தரும்போது ஒரு 75 முக்காவாசி போட்டா ஒரு காவாசி யாரையாவது கேட்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவை? கல்யாணம் பண்ண போறீங்க, மொத்தம் எவ்வளவு? என்கிட்ட வந்து நான் ஒரு பெரிய கோடீஸ்வரன் உதாரணத்துக்கு என்கிட்ட வந்து கேட்கறீங்க, ஒரு 2 லட்சம் ரூபாய் மொத்த செலவு வருது. அப்படியா? அதுக்கு மேல இல்லையே? இல்ல, இந்தாங்க 2 லட்சம் ரூபாய். இப்ப நீங்க அடுத்தாட்ட போகலாமா? நீங்க எவ்வளவு செலவு உண்டீங்களோ நான் தந்துட்டேன். அப்புறம் நீங்க அடுத்தாட்ட போய் கேக்குறீங்க? நீங்க எப்ப போகலாம்? நீங்க 2 லட்சம் ரூபாய் கேக்குறீங்க, நான் 1.5 லட்சம் ரூபாய் தர்றேன், 50,000 ரூபாய் கம்மியா இருக்கு, 4 பேர்ட்டு போங்க, 4 பேர்ட்ட 10 5 வாங்குங்க. அப்ப ஒரு விஷயம் நிறைவாக எவ்வளவு தேவையோ அது நிறைவா கிடைத்து விட்டால் அடுத்தவருக்கு அங்க இடம் இருக்குதா? இடம் இல்ல. அப்ப நாங்க என்ன சொல்ல வர்றோம் என்றால், இந்த மார்க்கத்தை மனுஷன் பூர்த்தியாக்கல, படைச்ச இறைவன் பூர்த்தியாக்கி விட்டான். ஆயிடுச்சா? அதுக்கு என்ன அர்த்தம்? யாரும் இந்த மார்க்கத்துல இது ஹலால், இது ஹராம், இது ஃபர்லு, இது சுன்னத்து என்று